நம்ம சாயங்காலம் கட்டின வலையில் இப்போ வந்து பார்க்குறோம். மணி 8:30 9 ஆக போகுது. மாட்டினதெல்லாம் மாட்டி செத்துட்டு போல இருக்குது. வெறாக்குட்டி இந்த கிடக்கு. சாயங்காலமே மாட்டிட்டு போல இருக்குது கட்டினப்பயே. அண்ணா எடுக்கிறாரு. ஒரு சிலேபி ஒன்று இருக்குது.
உயிர் இருக்குடா.
உயிர் இருக்கா?
ம், அரை உயிர்.
வேறு மீன் மாட்டிருக்கானா? ஒரு சிலேபி ஒன்று இருக்குது. ரெண்டு சிலேபி இருக்குது. தான் ஒன்று இருக்குது பாருங்க. ரெண்டு சிலேபி. வேறு என்ன இருக்கான்னு தெரில. சாயங்காலமே ஒரு சிலேபி வந்து குட்டி போட்டுது. பாவம் சென மீன் போல இருக்குது. குஞ்சு பிரித்தோடனே நாங்கள் விட்டுட்டோம் தண்ணியிலே எடுத்து. இப்போ வேறு மீன் மாட்டிருக்கா என்னன்னு தெரில.
ரெண்டு ஜிலேபி.
சிலேபி ஒன்று மாட்டிருக்கு மக்களே. இதுவும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மாட்டிருக்கு.
ரெண்டு ஜிலேபி.
ம், அதான் ரெண்டு தான் இருக்குது. ஒன்று இருக்குது, ஒன்று இருக்குது பாருங்க மக்களே. மீன் சுற்றி அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இங்கே ஒன்று வந்து பாருங்க நிற்கிறான். இதுலையும் அதில் ஒன்று ஏறுதானே பெரிய ஐட்டம். அந்த பெரிய ஐட்டத்தை பிடிக்கவே இல்லைல்ல இன்னும்.
இதில் அன்னைக்கு எம்பி குடிச்சதே.
முன்னாடி ஒன்று ஓடிச்சு.
ம், எங்கே அது கிடச்ச போகிறோம் வந்தது.
அது அரை கிலோ இருக்கும். அது இந்நேரம் 1 கிலோ இருக்கும்.
ஏன் 3/4 கிலோ இருக்கும்டா அது. அப்பயே 3/4 கிலோ இருக்கும்டா அது.
ஆ,
ம், நல்லா பார்த்தேன் நான்.
இந்நேரம் 1 கிலோ இருக்கும் அது.
ம், ஆயிரம் ஆயிரம்.
அப்படியே வலையை தூக்கி பாருங்க. அண்ணா அப்படியே காட்டு வீடியோ தெரியுது, ஓரளவு தான் தெரியுது.
ஓரளவு தெரிஞ்சால் போதும்.
கடைசியாக எடுத்து போட்டுக்க வேண்டியதான். நைட்டு இந்த வீடியோ மட்டும் காட்டு அப்படியே கட் பண்ணி அதில் சேர்த்துக்க வேண்டியதான்.
எடுக்கிறது எதுவுமே இல்லை. எடுக்கிறதுல மீன் தெரியுது இல்லை எனக்கு.
ஹாய் மக்களே, இந்த வலையில் வந்து மாட்டி செத்துட்டு விராக்குட்டி ரொம்ப இதாக இருக்குது. உயிரோடு இருந்தாலும் பரவாயில்ல, செத்துட்டு மாட்டி சாயங்காலமே மாட்டிட்டு போல இருக்குது. அதுலேயும் அரை உசுரில் கிடந்தது. 3 வலையை பார்த்தாரு. 3 வலை 2 வலை நிறையா மாட்டிருந்தது மீன். எல்லாம் வெறும் விரால் குட்டியும் விரால் மீனும் சிலேபி மீனும் மாட்டிருந்தது. அண்ணா இப்போ கஷ்டப்பட்டு இறங்கி எடுத்தார்.
இந்த மீன் தான் மாட்டுச்சு இன்றைக்கி. சிலேபி விரால் மீன் தான் மாட்டியிருக்கு. இத்தனை நாள் கஷ்டப்பட்டோம் இதுக்காக. பூம்புகார் அங்கேயும் இங்கேயும் போனோம். வலை வாங்கிட்டு வந்து தச்சு ரெடி பண்ணோம். இப்போ தான் மாட்டிருக்கேன் மீன். பாருங்கள் மக்களே, உங்களுக்காக காட்டுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கிட்ட ஜூம் பண்ணி
இருக்கு பாருங்க மக்களே, இது வெறா மீன். வெறா மீன் மாட்டி செத்துட்டு எல்லாம் 4 வெறா மீன் மாட்டுச்சு. பாக்கிலாம் சிலேப்பியாக தான் மாட்டுச்சு. அண்ணன் உங்களுக்காக அண்ணன் இறங்கியிருக்காரு. இந்த மாதிரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்க்குறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்.
எடுத்துக்கிட்டு அப்படியே
பாருங்கள், எல்லாம் சைஸ் வாரியாக இருக்குது. சிலேபி சிலேபி எல்லாம் வெறா மீன் எல்லாம் செத்துட்டு, எல்லாம் செத்துட்டு,
ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துக்க. ஃபுல்லாக கவர் பண்ணி இப்படி படுக்காட்டத்தில்
எல்லா மீனும் செத்துட்டு, பாதி மீன் உசுரோடு இருக்குது. சிலேபி மட்டும்தான் உசுரோடு இருக்குது. அசையுது பாருங்கள், சிலேபி மட்டும்தான் உசுரோடு இருக்குது. எல்லா வெறா குட்டியும் செத்துட்டு. அண்ணன் பாவம் நைட்டில் இறங்கியிருக்காரு அண்ணன் வர.
எனக்கு நடுக்குது கை.